ஒரு காலத்தில் ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் விலங்குகளின் ராஜா ஒரு சிங்கம். சிங்கத்தின் பலமும் வீரமும் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதன் பலவீனம் அதன் கர்வம். தான் தான் மிகவும் புத்திசாலி என்று அது நினைத்துக் கொண்டது. காடு. சிங்கம் வேகமாக வேட்டையாடி ஓடி வருகிறது. ஒரு ஆழமான கிணற்றை கவனிக்காமல் அதில் விழுந்து விடுகிறது. சிங்கம் பயத்துடன்.
கர்ர், என்ன இது? நான் எங்கிருக்கிறேன்? என்னால் வெளியே வர முடியவில்லையே. கர்ர், யாராவது உதவி செய்யுங்கள்.
அப்பொழுது ஒரு நரி அந்த கிணற்றின் அருகே வருகிறது. சிங்கத்தின் சத்தத்தை கேட்டு கிணற்றில் எட்டி பார்க்கிறது. நரி சிரித்துக்கொண்டே,
மன்னா, இங்கே என்ன செய்கிறீர்கள்?
சிங்கம் கெஞ்சலாக.
நரியே, நான் தெரியாமல் இதில் விழுந்து விட்டேன். தயவு செய்து என்னை காப்பாற்று.
நரி சிறிது யோசித்து பார்த்தது.
உதவி செய்ய நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய உதவியை குறைத்து மதிப்பிட மாட்டீர்கள் என்று சத்தியம் செய்ய வேண்டும்.
சிங்கம் வேறு வழியில்லாமல்,
சத்தியம், நான் உன்னுடைய உதவியை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட மாட்டேன்.
அப்படியானால் நான் ஒரு பாறையை தள்ளுகிறேன். நீங்கள் அதன் மீது ஏறி வெளியே வரலாம்.
நரி ஒரு பெரிய பாறையை மெதுவாக தள்ளி கிணற்றின் விளிம்பில் வைக்கிறது. சிங்கம் அதன் மீது ஏறி வெளியே வருகிறது. வெளியே வந்த சிங்கம் கர்ஜித்துச் சிரிக்கிறது. நரியின் பக்கம் திரும்பி பேசுகிறது. சிங்கம் கேலியாக,
நரியே, நான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் என்னுடைய அறிவும் பலமும் தான் என்னை காப்பாற்றியது. உன்னுடைய சிறிய உதவியால் அல்ல.
நரி சிங்கத்தை பார்த்து புன்னகையுடன்,
மன்னா, நீங்கள் சொல்வது சரி. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். அந்த பாறை ஒரு நாள் உங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறும்.
சிங்கம் மேலும் சிரித்துக்கொண்டே நரியை பார்த்து,
ஹா ஹா ஹா, உன்னுடைய பேச்சை கேட்டு நான் ஏன் கவலைப்பட வேண்டும்?
சிங்கம் அலட்சியமாக நரியை விட்டுச் செல்லுகிறது. காட்டில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்படுகிறது. எல்லா விலங்குகளும் பயந்து ஓடுகின்றன. சிங்கம் வேகமாக ஓடும்போது அதே கிணற்றின் அருகில் வந்தது. சிங்கம் பயத்துடன்,
ஐயோ, தீ என்னை சூழ்ந்து கொள்கிறது. நான் என்ன செய்வது?
சிங்கம் அங்குள்ள பாறையின் மீது எரிகொண்டது. தீயின் வெப்பத்தால் பாறை மிகவும் சூடாக இருக்கிறது. சிங்கம் அதன் மீது ஏற முடியாமல் திணறுகிறது. அப்பொழுது அதே நரி அங்கே வந்து நரி சிங்கத்தை பார்த்து கனிவுடன்,
மன்னா, நான் சொன்னது நினைவிருக்கிறதா? ஒரு நாள் இந்த பாறை உங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறும் என்று சொன்னேன்.
சிங்கம் பயத்தில் நடுங்கிக் கொண்டே நரியிடம்,
உண்மைதான் நரியே, நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். அறிவை விட பலம் பெரிது என்று நினைத்தேன். ஆனால் அது தவறு என்று இன்றுதான் புரிகிறது.
நரி சிங்கத்தை பார்த்து சிரித்துக்கொண்டே,
மன்னா, பலம் என்பது ஒரு பாறையைப் போன்றது. அது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் வலிமையை கொடுக்கும். ஆனால் அறிவு என்பது நீரைப் போன்றது. அது எல்லாவற்றையும் தன்னுள் எடுத்துக்கொள்ளும். அதை அடக்குவது எளிதல்ல.
நரி சொல்லிவிட்டு மறைந்து போகிறது. சிங்கம் தன் கர்வத்தால் ஏற்பட்ட அழிவை உணர்ந்து சோகத்துடன் நின்றது. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க விரும்பினால் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.